இறைவன் சாந்தியும் சமாதானமும் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மா நாள். துபாயில் இன்னைக்கு சிறப்பாக ஜும்மா தொழுது முடிச்சுட்டு நம்ம காக்கா அவர் காயல் சமையலில் வந்து இன்னைக்கு நாங்கள் நேற்று வந்து ரசம் புளியானம், இன்னைக்கு பாருங்க நல்லா நெய்ச்சோறு களரி கறி சிறப்பாக.
ம்.
இது அந்த மாங்காய் பருப்பு தானே, நல்லா சிறப்பாக எல்லாம் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பல்வேறு மாவட்டங்களோட நண்பர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறோம்.
மாவட்டம்
நல்ல சிறப்பான சாப்பாடு, காயில் நெய்ச்சோறு அண்ட் களரி கறி. நேற்று புளியானமும் பருப்பு சால்னாவும் சாப்பிட்டோம்.
இதான்.
இனாயத்து சுலைமான் அப்படி கொஞ்சம் பாருங்க. ஆ ரைட்டு. அங்கே ஒரு டீம் இருக்கிறாங்க. அவங்க நாங்கள் அடுத்து நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்க சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்கெல்லாம் காட்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் காயல்பட்டினம் எங்கள் ஊர். யாருன்னு தெரிஞ்சிடும் இல்லையா? துபாயில் யார் இப்படி ஆக்கி கொடுக்குறான்னு தெரிஞ்சிடும்.